கற்பூர காந்தி தேகாய பிரம்மமூர்த்தி தராய ச வேதசாஸ்திர பரிஜ்ஞாய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கன்னிராசி அன்பர்களுக்கு சத்ரு ரோகர் சனியாக முடியும் போது என்ன நடக்கும் என்ற தலைப்பில் நம்ம பேச போகிறோம். கன்னிராசி அன்பர்களுக்கு இப்போ சனி பகவான் வந்து யோகக்காரக்கனாக விளங்கக்கூடிய ஒரு ஐந்து ஆறு கூடிய ஆதிபத்திய சிறப்புகளை பெற்ற சனி பகவான் வந்து கன்னிராசி அன்பர்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியாக வர்றதுனால மிகப்பெரிய யோகம் செய்யக்கூடியவனாக விளங்குகிறான். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய துலாம் ராசி ரெண்டாம் வீட்டில் சனி பகவான் உச்சம் பெறக்கூடியது. ஆக பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியாக வர்றதுனால மிகப்பெரிய ஒரு யோகத்தை நமக்கு அள்ளி கொடுப்பான் என்ற கருத்தும், அது போலவே கன்னிராசி அன்பர்களுக்கு சனி தசை நடக்கும்போது மிகப்பெரிய ராஜயோகம் உண்டாகும் என்றது பொதுவான ஜோதிட ரீதியான கருத்து. ஆனால் நமக்கு சனி பகவான் கோச்சார ரீதியை இப்போ ஆறாம் வீட்டில் இருக்கிறார். ஐந்து கூடையவன் ஆறாம் வீட்டிலோ இருக்கும்போது சனி பகவானுக்கு உகந்த இடமாக கருதப்படக்கூடிய ஆறாம் இடம் என்பது நன்மை செய்யுமா செய்யாதா என்றது ஒரு கவலை. ஃபர்ஸ்ட் வந்து சனி பகவான் வந்து பூர்வ புண்ணியாதிபதி, அதாவது கோணாதிபத்தியம் சிறப்பு பெற்ற சனி பகவான் வந்து ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானத்துக்கு செல்லும் போது சனி பகவானுக்கு வந்து மூணு ஆறு பதினொன்று சனி இருக்கும்போது மிகப்பெரிய நன்மைகள் செய்வான் என்ற கருத்து என்பது இருக்கிறது. ஆனால் கன்னிராசி என்பது கடந்த ரெண்டு வருஷங்களாக எதிர்பார்த்த அளவுக்கு மிகப்பெரிய வெற்றி என்பது ஏற்படவில்லை அப்படின்றது தான் கணக்கு. காரணம் என்றால் பூர்வ புண்ணியத்தில் சனி இருக்கும்போது, அதாவது மகரத்தில் சனி இருக்கும்போது மிகப்பெரிய நன்மை செய்தான், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆறாம் வீட்டுக்கு வரும்போது பெரும்பாலும் ஜோதிடர்கள் வந்து சொல்லக்கூடிய கணக்கு வைத்து பார்க்கும்போது சனி பகவான் ஸ்தான பலம் பெற்றவனாக ஆறாம் இடத்துல ஆட்சி பலத்தோட தன்னுடைய திரிகோண வீட்டில் வந்து, அதாவது மூல அதாவது மூல திரிகோண வீட்டில் அமர்வதனால மிகப்பெரிய நன்மை செய்வான் அப்படின்ற கருத்து இருந்திருக்குது. ஆக இருக்கின்ற கடன் பிரச்சனைகள்லேருந்து விடுபட்டு, வம்பு வழக்குகள்லேருந்து விடுபட்டு மிக சந்தோஷமான எளிதியான வெற்றியை பெறுவான். ஆறு சனி பகவான் வந்து உகந்த இடமா இருக்கிறதுனால மக்களை தலைவனாக போற்றப்படுவான். செய்யும் தொழில் சிறப்பான எதிர்பாராத தனலோகத்தை தனயோகத்தை அடைவான் என்ற பரவ பரவலான கருத்துக்கள் இருந்திருக்கு. ஆனால் அதுக்கு மாறாக சனி பகவான் ஆறில் இருக்கும்போது நம்ம எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கவில்லை. ஏன் நடக்கவில்லை என்று நம்ம பார்க்கும்போது சனி பகவானுக்கு இருக்கின்ற மூணு ஏழு பதன் பத்தாம் பார்வைகள், மூணாம் பார்வை என்னும்போது கன்னிராசி அன்பர்களுக்கு எட்டாம் வீட்டு மேலே பார்வை விழுந்திருக்கு. எட்டாம் வீட்டு மேலே பார்வை விழுவதனால உடல் ஆரோக்கியத்தில் எதிர்பாராத சங்கடங்களை வந்திருக்குது. செவ்வாய் வீடாக இருக்கிறதுனால சம்பந்தம் இல்லாத சின்ன சின்ன வாகன விபத்துகளை அவங்க நிச்சயமாக சந்திச்சிருக்கிறார்கள்.
எதிர்பாராத எட்டாம் வீடு கெட்ட ஸ்தானம். ஸோ ஆறாம் வீட்டினுடைய பலன் வந்து போய் எட்டாம் வீட்டு மேலே விழுவுறதுனால, அது சனி பகவானுடைய பார்வை குரோர பார்வை இருக்கிறதுனால சில ஆஸ்பத்திரி செலவுகளை சம்பந்தம் இல்லாத மருத்துவ செலவுகளை கொடுத்துருக்குதுன்னே சொல்லலாம். அது போலவே செவ்வாய் வீட்டு மேலே விழுவுறதுனால பூமி சம்பந்தமான பிரச்சனைகளை தேவையில்லாத வம்பு வழக்குகளை தேடி வந்திருக்கிறது. அடுத்து வந்து நம்ம பார்க்கும்போது பன்னெண்டாம் வீடு விரயஸ்தானத்து மேலே விழுந்திருக்கு. விரயஸ்தானத்து மேலே விழும்போது நமக்கு என்ன நன்மை நடந்திருக்குதுன்னா நிச்சயமான நன்மை நமக்கு நடக்கவில்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவர் வந்து நமக்கு ஏழாம் வீடு சிம்மத்தினை பார்க்கறதுனால நமக்கு விரை அயன சுயன சுகம், பன்னெண்டாம் வீட்டுன்னு பார்க்கறதுனால எந்த வேலை செஞ்சாலும் அலைச்சல திருச்சலாக இருந்திருக்குது. எந்த வேலையும் எடுத்து இடுப்புலேயே நம்மளால் முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்குதுன்றது உண்மையான கருத்து. அதுக்கப்புறம் அவர் வந்து சனி பகவான் வந்து ஏழாம் வீடு, அதாவது மூணு ஏழு, அப்புறம் வந்து பத்தாம் பார்வையாக தன்னுடைய அதாவது வந்து அவரை விருச்சிகத்து மேலே விழுந்திருக்கு. ஸோ அது வந்து இலை வகை இலை வகையில் நமக்கு வந்து பாதிப்புகளை கொடுத்துருக்குதுன்னு தான் சொல்லணும். நிச்சயமாக ஓ அவர் வந்து எதிர்பாராத பல குழப்பங்களை உருவாக்கி இருக்கிறார். எப்படி என்று சொன்னால் முயற்சிகளை வீணாகி விட்டது. இளைய சகோதரர்களுக்கு வந்து கண்டம் தந்தது. நிறைய பேர் இளைய சகோதரர்கள் வந்து மடியக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. காரணம் மூணாம் வீட்டில் தன்னுடைய சனி பார்வை குரோரமான பார்வை. ஆக இங்கே சனி பகவான் வந்து தன்னுடைய பத்தாம் பார்வையும் எட்டாம் பார்வையும், அதாவது சாரி பத்தாம் பார்வையும் ஏழாம் பார்வையும் வந்து மூணாம் பார்வையும் வந்து நிச்சயமாக செவ்வாய் வீடுகள் மேலே செலுத்திருக்கிறார். செவ்வாய்க்கு சனி பகவானுக்கு வந்து கடுமையான எதிர்ப்பு என்பது நமக்கு எல்லாரும் புரியும். ஸோ ஆக அந்த இடத்துல வந்து சனி பகவானுடைய பார்வை என்பது நமக்கு மேஷத்து மேலேயும் விருச்சிகத்து மேலே விழுந்ததுனால ரத்த பந்தத்து வகையில் பிளட் ரிலேஷன்ஸ் வகையில் எதிர்பாராத உயிர் ஆபத்துகள் நடந்திருக்கிறது, உயிர் இழப்புகளும் நடந்திருக்கிறது. க்ளோஸ் ரிலேட்டட்ஸ் வந்து இறந்திருக்காங்கன்றது அர்த்தம், அதனுடைய பொருள். ஆக ஆறாம் பாவத்தில் சனி பகவான் வந்தால் மிகப்பெரிய நமக்கு சாதகம் எதுவும் நடக்கவில்லை. அது மட்டும் இல்லாமல் கோச்சார ரீதியாக நமக்கு வந்து பாக்கியத்தில் இருக்கின்ற குரு வந்து நன்மை செய்து கொண்டே இருக்கிறார், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஸோ மீண்டும் நாம் இதுலேருந்து எல்லாம் ரிவர்ஸ் ஆகி நல்ல நிலைக்கு வந்திருக்கிறோம். பட் சனி பகவானை பொறுத்தவரை ரெண்டு வருஷம் நமக்கு எதுவும் எதிர்பார்த்த அளவில் பலன் என்று தரவில்லை. இனியாவது ஒரு அற்புதமான பலன் தருவானா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் மீண்டும் இஞ்சும் இருக்கின்ற இந்த ஆறு மாதம் மிகப்பெரிய, அடுத்த ஆறு மாதங்கள் மிகப்பெரிய நன்மை நமக்கு உறுதியாக செய்ய போகிறார். எப்படி என்று பார்த்தால் சனி பகவான் வந்து தான் ஆறாம் வீட்டை விட்டு செல்லும் போது அடுத்து நம்ம கன்னிராசி அன்பர்களுக்கு கண்டக சனியாக வர்றதுனால நிச்சயமாக நன்மைகள் வந்து வாரி வழங்குவார் என்றது உறுதியான உண்மை. ஏன்னா ஐந்து ஆறு மூணு ஐந்து ஆறு இடங்கள் இருக்கும்போது மிகப்பெரிய நன்மைகள் சனி செய்ய சனி பகவான் கோச்சார ரீதியாக செய்தாக வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ராகு வந்து பாவக்கிரகம் ஆகிய ஏழாம் பாவத்தில் நின்றதுனால ராகு நமக்கு நன்மை செய்தாக வேண்டும் என்ற கருத்து. ராசிலேயே கேது இருக்கிறதுனால தான் பக்தி மார்க்கத்தின் வழியாக நமக்கு பல நன்மைகளை கொடுத்துருக்குறாங்கன்றது உறுதியான உண்மை. ஆக குரு பகவானோட தன்னுடைய சிறப்பு பார்வைகள் மூலமாக ராசியை பார்க்கறதுனால இந்த கன்னி ராசி அன்பர்கள் வந்து மீண்டும் இழந்தது பூரா பெறக்கூடிய ஒரு அற்புதமான நிலை பெற்றார்கள். அது மட்டும் இல்லாமல் அவங்க எதிர்பார்த்த எல்லா தொழில் வகையிலையும் சிறப்பு ஏற்பட்டது, எதிர்பாராத தனவரவு ஏற்பட்டிருக்குது. இனி வருங்காலங்களில் இந்த ஆறு மாதத்தில், அதாவது செப்டம்பர்லேருந்து மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனி பயிற்சி நடக்கும் வரை இருக்கின்ற காலகட்டத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்றங்களை அவர் உருவாக்குவார். எப்படி என்றால் ஃபஸ்ட்டு வந்து நமக்கு எடுக்கும் கை காரியங்களில் முயற்சியில் வெற்றி என்பது தென்படும் ஃபஸ்ட்டு. செகண்டு வந்து நீண்ட வருஷங்களை நிலுவையில் உள்ள பணம் அல்லது பொருள் அல்லது கோர்ட்டு கேஸுகள் நமக்கு வந்து சாதகமாக முடியும். அடுத்து வந்து நாலாம் பாவத்தில் அவருடைய பார்வை இருக்கிறதுனால தன சிறப்பான யோகத்தை அவர் உருவாக்குவார் என்றது உறுதியான உண்மை. அது மட்டும் இல்லாமல் பூர்வ புண்ணியஸ்தானத்தை பிள்ளைகளுக்கு சம்பந்தமாக இருக்கிறதுனால வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வரு வருமானம், பிள்ளைகளை வெளிநாட்டிலேருந்து வருமானம் நமக்கு அனுப்பக்கூடிய நிலை, அதன் மூலமாக சொத்துக்களை வாங்கக்கூடிய பாக்கியம் என்பது நிச்சயமாக ஏற்படும் என்பது மாற்று கருத்து இல்லாத ஒரு உண்மை. ஆக சனி பகவான் வந்து நமக்கு இந்த எதிர்வரும் காலங்களில் திருமண பாக்கியம் கைகூடி வரும், எடுத்த காரியங்களில் வெற்றி, உத்தியோகத்தில் உயர்வு, நீண்ட வருஷங்களை வேலையில் ப்ரமோஷன் இல்லை, அங்கீகாரம் இல்லை என்ற ஒரு ஏக்கத்துக்கு வந்து ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். தொழிலில் மாற்றம் ஏற்பட்டாலும் ஒரு ஏற்றத்துக்குரியதாக அமைந்துவிடும் என்றதில் மாற்று கருத்து இல்லை. உத்தியோகத்தில் உயிர்வினை என்பது, இடம் மாற்றம் என்பது, உத்தியோகத்தில் ஒரு நல்ல எதிர்பாராத உயிர்வு என்பது நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்றது உறுதியான உண்மை. ஆக இந்த காலகட்டத்தில் சனி பகவான் வந்து நிச்சயமான நன்மைகள் நமக்கு அள்ளித் தருவார். அந்த வகையில் இந்த சத்ரு ரோக ருணஸ்தானத்தை அமர்கின்ற சனி பகவானால் எதிர் வருகின்ற ஆறு மாதத்துல மிகப்பெரிய நன்மைகள் வந்து கன்னிராசி அன்பர்கள் பெறப்போகிறார்கள் என்றதில் மாற்று கருத்து என்பது இல்லை. ஆக அடுத்து வருகின்ற ஆறு மாதங்களில் எதிர்பாராத அதிர்ஷ்டங்களை நம்மளுடைய கதவு தட்டும் என்றதில் மாற்று கருத்து இல்லை. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சூரியனோட சாரத்தில் இருக்கிறதுனால தான் ராசிக்கு பன்னெண்டாம் இடம் ஐன சைன சுகமாக சூரியன் வீடு வர்றதுனால சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் ஜென்ம ஜாதகத்தில் அமர்கின்ற பொருத்தி நமக்கு மகு மிகுந்த யோகத்தை அள்ளி தருவான். தந்தை வழியாக வெளிநாட்டுக்கு சென்றாலும் தாய் தந்தைக்கு தூரமாக இருந்தாலும் கூட பல நன்மைகள் வந்து சூரிய பகவானோட சாரத்தில் பிறந்த உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் வந்து நடக்கப் போகிறது என்பது உறுதியான உண்மை. அதே நேரத்தில் அரசு அதாவது அரசாங்க உத்தியோகத்துக்கு உண்டாகின வாய்ப்புகள் யாராவது முயற்சி பண்ணிட்டு இருந்தால் அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தசாபுக்திகளுக்கு ஏற்றபடி மிகப்பெரிய நன்மை ஏற்படும். காரணம் என்றால் சூரிய திசையில் அவங்களோட தொடக்கம் இருக்கிறது, சந்திரம் என்பது செவ்வாய் என்பது படிப்பு, ராகு திசையில் அவங்க இருக்கிறதுனால ராகு திசையில் நிறைய பேருக்கு மிகப்பெரிய யோகங்கள் அள்ளித்தரும். அதுக்கப்புறம் குரு பகவான் வந்து மிகப்பெரிய ஒரு யோகாதிபதியாக, அதாவது குரு பகவான் வந்து ராகுக்கு அப்புறம் வரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு மறைந்திருந்த பட்சத்தில் பதினாறு வருஷம் மிகப்பெரிய யோகம். அப்படி குரு பதினஞ்சு வருஷம் நமக்கு நன்மை செய்து, அது பத பதினாறு வருஷத்தில் பாதி வருஷங்கள் தான் நன்மை செய்த பட்சத்தில் சனி பகவான் முழுமையாக உங்களுக்கு வந்து எந்த இடத்துல இருந்த போதிலும் மிகப்பெரிய ராஜயோகத்தை அள்ளி தருவான். அதுக்கப்புறம் புதன் உங்களுடைய ராசிநாதன் என்ற அமைப்பில் மிகப்பெரிய நன்மைகள் பதினேழு வருஷம் செய்வானாக. சிம்ம உத்திரத்தில் பிறந்தவர்கள் மிகப்பெரிய யோகத்தை அடைவார்கள் என்றதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. மிகப்பெரிய ஃபவுண்டேஷன் ராகு திசையில் அவங்களுக்கு அமைந்துவிடும். அஸ்தோ நட்சத்திரத்தில் பிறந்தவருக்கு லாபஸ்தானாதிபதியாக சந்திர பகவான் பதினொன்று வீடுக்கூடியவனாக வர்றதுனால சந்திர பகவான் வந்து லாபங்களை தரக்கூடிய நிலையில் இருக்கிறதுனால ஆக அந்த வகையில் பதினொன்று கூடியவன் எந்த இடத்துல உங்களுக்கு ஜென்ம ஜாதகத்தில் அமர்ந்த பட்சத்தில் கூட அவர் சந்திர தசையில் பிறப்பு இருக்கிறதுனால செவ்வாய் ராகுல வந்து உத்தியோக அமைப்புகள் மற்ற ஏற்பட்டு அதுக்கப்புறம் வரக்கூடிய ராகு திசை பாதி யோகம் செய்யும், அதுக்கப்புறம் குரு திசை பாதி யோகம் செய்யும், சனி மகாதிசை புதன் மகாதிசைகள் மிகப்பெரிய யோகங்கள் அள்ளித்தரும் என்றதில் மாற்றுக்கிறது இல்லை. அதுக்கு அடுத்து கேது சுக்கிரதசை என்பது மகத்தான ராஜயோகங்கள் அள்ளித்தரும். அதுக்கப்புறம் வந்து சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களை பிறந்தவர்களுக்கு செவ்வாய் நட்சத்திரத்தினால செவ்வாய் ராசிக்கு வந்து லக்னத்துக்கு மூணு எட்டு கூடையவனாக வர்றதுனால அவர் உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது கேந்திரத்தில் பாவர்கள் பலமான பெற்று இருந்த பட்சத்தில் இருந்த பட்சத்தில் மிகப்பெரிய நன்மைகளை செய்தார் செய்வார். அதே நேரத்தில் நாலில் அமர்ந்து கொண்டு பத்தாம் வீட்டை பார்க்கும்போது தொழில் ரீதியை சிறப்பு உயர்த்தி விடுவான். ஆக செவ்வாய் சித்திரையில் பிறந்தவர்கள் கூட செவ்வாய் நட்சத்திரத்தில் பிறந்து செவ்வாய் ராகு பால்யத்தில் போகும். அதுக்கப்புறம் குரு மகாதசை நன்மை செய்யும். அதுக்கப்புறம் வந்து நமக்கு சனி மகாதிசை யோகம் செய்யும், புதன் யோகம் செய்யும். ஆக இந்த மூணு நட்சத்திரத்தில் பிறந்த கன்னியராசி பொறுத்தவரை மிகப்பெரிய யோகத்தை அள்ளித்தரும். அது மட்டும் இல்லாமல் தனாதிபதி பாக்யாதிபதி சுக்கிரனா இருக்கிறதுனால குறுக்கிய காலத்துக்கு அதிபதியாக இருக்கிறதுனால எதிர்பாராத தனலாபங்கள், அதாவது ஏதாவது கஷ்டங்கள் வந்தால் கூட சிறு கொஞ்ச நாள்லேயே திருப்பி மீண்டும் அது உயர்ந்த நிலை அடையும். காரணம் என்றால் இருபத்தாறு நாட்டுகள் சுக்கிரனோட சஞ்சாரமே நடக்கிறதுனால சுக்கிர பகவான் உங்களுக்கு பாக்யாதிபதியாக இருக்கிறதுனால வளர்ப்பிறை தேய்பிறை மாதிரி திடீர்னு வந்து ஒரு ஒரு மாதத்தில் வருமானம் வரலன்னா கூட அரிசி மாதம் ரெண்டு மாதத்தினுடைய வருமானம் சேர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு யோக நிலையில் கன்னிராசி அன்பர்கள் இருக்கிறதுனால மிகப்பெரிய நன்மைகள் நடக்கும். ஆக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து வருகின்ற கண்டக சனி காலத்தில் கூட மிகப்பெரிய நன்மைகள். ஏன்னா ராசிக்கு வந்து சனி பகவான் யோகாதிபதி இருக்கிறதுனால மிகப்பெரிய பாதிப்பு என்பது கொடுக்க மாட்டான். இருந்தாலும் நீங்கள் மிகுந்த ஜாகிரத்துடன் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது என்பது அவசியமாகிறது. சனி மகாதசை நடக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகம் தரும். எந்த வேலை செய்தாலும் யோகத்தை அள்ளித்தரக்கூடியதாக இருக்கும். ஆக கன்னிராசி நண்பர்களுக்கு எதிர்வருகின்ற காலங்கள் அடுத்து இந்த செப்டம்பர்லேருந்து மார்ச் சனி பயிற்சி வரை இருக்கின்ற காலகட்டம் மிக பொன்னான நேரமாக அமைந்துவிடும் என்றதில் மாற்று கருத்து இல்லை. ஆக கன்னிராசியில் பிறந்த மூணு நட்சத்திராருக்கு வந்து மிகப்பெரிய தனயோகங்கள் இந்த காலகட்டத்தில் உறுதியாக நடக்கும் என்றதில் மாற்று கருத்து இல்லை. அதே போல் கடன்களை கட்டி சிறப்படைவார்கள். எதிர்பாராத நோய் நொடிகள்லேருந்து வழக்குகள்லேருந்து வெற்றி பெறுவார்கள். மிகப்பெரிய நன்மைகள் நிச்சயமாக காத்திருக்குது என்றதில் எந்த மாற்று கருத்து இல்லை. சர்வேஜனா சுகினோ பவந்து சுகீ பவ.